காணாதவரை போல அவர் அயர்ந்த நித்திரையா இருந்தார். பரவாயில்ல, அவர் போட்டில் தான் இருந்தார். அல்லேலூயா. அவர் போட்டில் இருக்கிற வரைக்கும், அவர் நம்ம கூட இருக்கிற வரைக்கும் நம்ம வாழ்க்கையில தோல்வி இல்லை. ஸ்தோத்திரம். அப்ப நம்முடைய இல்லாமையை அவர் ஃபில் பண்றாரு. நம்ம மனித உதவிகளை இழந்து தவிக்கிற போது அந்த ஸ்தானத்துல அவர் வந்து ஃபில் பண்றாரு. அதனாலே நமக்கு குறைவு நம்முடைய வாழ்க்கையில இல்லவே இல்லை. ஸ்தோத்திரம். ஆகார் முதலாவது அதை கண்டுபிடித்தாள். சரி, அதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவன் நிறைய தன்னை சுற்றி பார்க்கிறா. என்னெல்லாம் பார்க்கிறா அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம தொடர்ந்து தியானிக்க போகிறோம். ரெண்டே ரெண்டு காரியம், ரெண்டோ மூன்றோ காரியங்களை ரொம்ப வேகமாக நான் உங்க கூட பகிர்ந்து கொள்வதற்கு விரும்புகிறேன். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அவ தடுமாறி போய் நிற்கிறா. அடுத்து என்ன செய்யணும் அப்படின்றது அவளுக்கு தெரியலை. ஏன்னா அவ ஆபிரகாமோடு இருந்த போதும், ஸ்தோத்திரம், கானான் தேசத்துல சாராளுக்கு பக்கத்துல அவள் இருந்த போதும் அவளுக்கு வந்து ஒன்றும் பெருசா பிரச்சனைகள் இல்லை. ஆனா இவ வந்து இவ்வளோ நாள் இதுல தான் என் வாழ்க்கை இருக்குது, இவர்களை கொண்டு தான் என் வாழ்க்கை ஆசீர்வாதமா மாறப்போகுது அப்படின்னு நம்பி இருந்த ஒண்ணு கொஞ்சம் கூட உதவி இல்லாம, கொஞ்சம் கூட உதவி செய்ய முடியாத தூரத்துக்கு இந்த ஆகார் கொண்டு போகப்பட்டாள். அவள் வந்து அதை எப்படி சொல்ல, ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்த விரும்புகிறேன், அவள் ஸ்ட்ரக் ஆகி போனா. அல்லேலூயா. எங்க ஸ்டக் ஆகி இருந்தா டு மூவிங் ஃபார்வர்ட் அவளுக்கு இல்லை. அடுத்து என்ன கட்டம் அப்படின்றது அவளுக்கு தெரியல. அல்லேலூயா. வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஜங்ஷன் வந்து இதுதான். அல்லேலூயா. நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான பிரச்சனை என்ன தெரியுமா? அடுத்த கட்டம் என்ன அப்படின்றதுல உண்டாகிற அந்த தடுக்கல் இருக்கு பார்த்தீங்களா, சறுக்கல் இருக்கு பார்த்தீங்களா, இது நம்மளை திக்கு முக்காட செய்து விடும். அல்லேலூயா. ஆனால் முழு வேதாகமத்திலையும் எடுத்து பாருங்க, எங்கெல்லாம் மனிதர்கள், குறிப்பா தேவ ஜனம், தேவ பிள்ளைகள், தேவ மனிதர்கள் முன்னாடி போக முடியாம, மூவிங் ஃபார்வர்ட் பண்ண முடியாம ஸ்ட்ரக் ஆகி நின்னார்களோ அங்கெல்லாம் தேவன் ஒரு புதிய துவக்கத்தை ஆரம்பிச்சு கொடுத்தார். அல்லேலூயா. நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், இப்போ ஒரு தாழ்வான நிலையிலிருந்து ஒரு உயர்வான நிலைக்கு வர்றதுல பிரச்சனையே இல்லை, அப்படிதானே? ஸ்தோத்திரம். அதை கற்றுக்கொள்ளலாம், அதை படிக்கலாம், பழகிக்கிடலாம். ஆனால் ஒரு சுகமான வாழ்க்கையிலிருந்து திடீர்னு கீழே இறங்கி வந்து அதை சமாளிக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். சொல்ல புரியுதா? கூட இருக்கிறீங்களா? அல்லேலூயா.
ஒரு ஒரு கம்ஃபர்ட் சோன், ஒரு சுகமான வாழ்க்கை. குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்குது, சாப்பாடு இருக்குது, வேலை செய்யறதுக்கு வேலை ஆட்கள் இருக்கிறாங்க, எஜமான் இருக்கிறான். ஸ்தோத்திரம். ஆபிரகாமுடைய எல்லா சொத்துக்களும் யாருக்கும் சொந்தம்தான். தூக்கம் வருதா இருக்காது? அல்லேலூயா. ஆபிரகாமுடைய சொத்தெல்லாம் யாருக்கெல்லாம் சொத்து? இவளுக்கும் பங்கு உண்டு. ஏன்னா லீகலான பங்கு யாருக்கு இருக்குது? ஆகாருக்கு இருக்குது. அப்போ நல்ல கவனிங்க, நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவ, அடிமையா சிறு வயதுல இருந்தே இவள் அடிமையாக வளர்க்கப்பட்டாள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அவளுடைய ஒரு டீனேஜ் பருவத்தில் இவ வந்து எகிப்துல இருந்து அபிமெலேக் அந்த டீம்ல இருந்து இவ வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நல்ல பிள்ளை, அழகான பிள்ளை. சாராளே தன்னுடைய ம கணவருக்கு ஸ்தோத்திரம் மனைவியா கொடுக்கக்கூடிய அளவுக்கு இவ நல்லவளா இருந்தா. அப்படிதானா? ஒரு ஒரு செல்வ செழிப்பு, நல்ல சோபால இருந்து நல்ல வாழ்க்கை, நல்ல தூக்கம் எல்லாமே இருந்துச்சு. அதுல இருந்து வனாந்திரத்துக்கு இறங்கி வர்றது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். ஆமென் சொல்றீங்களா? அல்லேலூயா. இப்போ நீங்கள் ஒரு ஸ்கூலில் ஹெட் டீச்சராக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹெட் மாஸ்டராக இருக்கிறீங்க. திடீர்னு உங்களை வந்து ஒரு பியோனா மாற்றிட்டாங்க, என்ன ஆகும்? அடுத்த நாள் வந்து அந்த ஸ்கூலுக்கு கட்டாயம் வேலைக்கே போக மாட்டாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் எல்லாரும் என்ன செய்திருப்பாங்க? சல்யூட் அடிச்சிருப்பாங்க. இப்போ போய் பார்த்தா எல்லாருக்கும் இவர் என்ன செய்யணும்? சல்யூட் அடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துன்னா எப்படி வந்து அது வந்து ஒரு சங்கோஜத்தை ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துமோ, அதை போல சுகமாக வாழ்ந்தவ எல்லாமே முடிஞ்சுது, நல்லா இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சவ. ஆண்டவரை பாருங்களேன், bible வரலாறும் பாருங்க. நம்ம ரொம்ப ஸ்தோத்திரம் சிரிக்கிறோம் பார்த்தீங்களா? அவ்வளோ வேதனை இருக்குது. ஆனாலும் ஆண்டுடைய வார்த்தைகளை நினைக்கும் போது நமக்கு சந்தோஷம் தானாக வந்துடுது. ஸ்தோத்திரம். அதை தியானிக்க தியானிக்க, அதை யோசிக்க யோசிக்க ஆண்டு சிலரை ஒண்ணுமே இல்லாத நிலைமையிலிருந்து கொண்டு வந்து ராஜாக்க பக்கத்துலையும் உட்கார வச்சாரு. ராஜாக்கு ஈக்குவலா இருந்தவனை ஒண்ணுமே இல்லாம ஆக்கி வனாந்தரத்துல சுத்த விட்ட கதைகளும் இருக்குது. அப்படி ஒண்ணுமே இல்லாம போய் சீரோவானவனை திரும்பவும் உயர்த்தின வேத சம்பவங்கள் முழு வேதாகமத்துல என்ன செய்யுது இருக்குது. ஆண்டவர் வந்து ரொம்ப வித்தியாசமானவர். அல்லேலூயா.
அவர் செய்கிறத நம்மால யூகிக்க கூட முடியாதான். அப்படிதான் வாசிக்கிறோம் ஏசாயா அறுபத்தி நாலு நாலுல, தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்கிறவைகளை நீர் மட்டும்தான் கிரகிக்க முடியும், அறிந்து கொள்ள முடியும், புரிய முடியும், யோசிச்சு கூட பார்க்க முடியாதான். என்னைக்கா யோசித்திருப்பானா, செங்கடலை பிளந்து ரெண்டா நடப்போம் அப்படின்னு சொல்லி நடுவுல பாறையில இருந்து தண்ணி வரும்னு என்னைக்காவது யோசித்திருப்பானா? ஸ்தோத்திரம். கதவை திறந்து பார்த்தா வானத்துல இருந்து, நான் சொல்லியிருக்கிறேன், எல்லா கிரைனுமே அப்படின்னா எல்லா தானியங்களுமே எங்கிருந்து தான் வரும்? மண் இல்லைன்னா எதுவுமே விளைய முடியாது, அப்படிதானா? ஆனா இவன் ஸ்தோத்திரம், இன்னைக்கா உபாகமத்துல ஆறு ஏழு அதிகாரம்னு நினைக்கிறேன், அதுல ஆண்டவர் சொல்றாரு, நீ அறுக்காத இடத்துல இருந்து உனக்கு ஆசீர்வாதத்தை தருவேன், நீ நாட்டாத திராட்சை கொலைகளை என்ன செய்வா, நீ அறுப்பாய், நீ கட்டாத வீடுகளில் நான் உன்னை என்ன செய்வேன், குடியிருக்க பண்ணுவேன். மண் அவசியம். ஆனா என்னைக்காவது யோசித்திருப்பானா, ஒண்ணுமே செய்யாம வானத்துல இருந்து அவன் சாப்பிடுவதற்கு தேவையான போஜனத்தை ஆண்டவர் வந்து புசிக்க கொடுக்கிறார். அல்லேலூயா. அது அவனால யோசித்து பார்க்க முடியாத ஒன்று. ஆண்டவர் வித்தியாசமானவர், நம்மளை நேசிக்கிறார். அவர் செய்கிறத நம்ம வாழ்க்கையில நம்ம புரிந்து கொள்ள முடியாத ஒரு ஒரு அறிவு தான் நமக்கு இருக்குது. அவ்வளோதான் நம்முடைய அறிவு. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இந்த முழு உலகத்தினுடைய ஞானிகளையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து வச்சு அவங்களுடைய அறிவு மூளையெல்லாம் எடுத்து நமக்குள்ள நம்ம வந்து ஆப்ரேஷன் செஞ்சு அதை இன்ஜெக்ட் பண்ணிக்கிட்டாலும் கூட ஆண்டருடைய காரியங்களை புரிஞ்சுக்கிடவே முடியாது. ஆண்டவர் முட்டாளாக்கிடுவார். அல்லேலூயா. ஆனால் ஆண்டவர் நம்மளை முட்டாளாக்குறது ரொம்ப நல்லது. அவர் நம்மளை கனப்படுத்தவும் செய்வார், மேன்மைப்படுத்தவும் செய்வார். இங்கே இவளுடைய வாழ்க்கையில் ஒரு ஹையரான ஒரு ரேஞ்சில் இருந்து தாழ்வான ஒரு நிலைக்கு வருகிறாள். வருகிறது மாத்திரம் இல்லை, ஒண்ணுமே இல்லாம விடுறாங்க. இதுதானே இருபத்தோராவது அதிகாரம் ஆரம்பிக்கும் போது பாருங்க, அவ துரத்தப்பட்டது ஒன்றும் மேட்ரு கிடையாது. ஆனா அவ துரத்தப்பட்ட சூழ்நிலை வந்து ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒன்று. அல்லேலூயா. நமக்கு சத்ருவா இருந்தாலுமே கூட நம்ம வீட்டில் ஒரு விருந்து நடக்கும்போது என்ன செய்வோம்? உடனே பந்தியில் உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்காட்டியும் வந்து என்ன செய், எல்லாரும் முடிஞ்ச பிறகுதான் என்ன செய், சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தண்ணியும் கொடுத்து கொஞ்சம் உட்காந்து இளைப்பாரிட்டு, நீங்கள் ரொம்ப தாராளமான ஆளாக இருந்தால் பார்சலும் என்ன செய்வீங்க, கட்டி கொடுத்துருவோம். அதுதான் நம்முடைய யதார்த்தம். அப்படிதானா? ஒரு விருந்து நடக்குதுங்க, இவளை வந்து பேக் பண்ணி மொத்தமாக அனுப்பிட்டாங்க. என்ன கொடுத்து அனுப்புகிறாங்க? ஒரு துருத்தி தண்ணீரை கழுதையில் ஏற்றி என்ன செய்கிறான் கொடுக்கறதுக்கு பதிலாக இவ தோள் மேலேயே ஏற்றி கொடுத்தானான்னு தெரில, கழுதை இருந்ததா அப்படின்னும் தெரில. ஒரு ஒரு எல்லாருக்கும் விருந்து அப்படிங்கிற ஒரு நேரத்தில் இவ ரொம்ப தாழ்வான நிலைக்கு போகிறாள். இவளுடைய முன்னேற்றம் இவளுக்கு தடுக்கப்படுகிறது. ஸ்தோத்திரம். நான் இப்படி சொல்றேன், எல்லாத்தையுமே ஆண்டவர் எம்டி ஆக்கிட்டாரு. யாரு கண்களிலையுமே ஆண்டவர் தயவு கிடைக்க பண்ணல, யாருடைய மனதிலையுமே ஆண்டவர் இரக்கத்தை காண்பிக்கல. அந்த விருந்துல இருந்த யாரும் கூட இவளுக்காக பரிந்து பேச பேசக்கூடிய ஞாபகம் இல்லாமல் போயிடுச்சு. எல்லாமே இல்லாம ஆயிட்டா. ஸ்தோத்திரம். ஸ்ட்ரக் ஆயிட்டா. அவளுக்கு முன்னேற முடியல. உயர்வான நிலையிலிருந்து யாருமே யோசிக்க முடியாத ஒரு தாழ்வான நிலைக்கு வந்து விட்டாள். ஆனால் இப்பொழுது இவ கண்டுபிடிக்கிறா, எல்லாமே வெறுமையாயிடுச்சு. அந்த ஸ்தானத்துல ஆண்டவர் வந்து உட்கார்ந்துகிட்டார். அல்லேலூயா. நெருக்கடியான சூழ்நிலையில இவளுடைய கண்கள் தேவனை பார்த்தது, தேவனுடைய கரத்தை பார்த்தது. ஸ்தோத்திரம். இவளுடைய மனுஷன் தந்த ஆசீர்வாதம், ஏற்கனவே முதல் வாரத்தில் பேசியிருந்தேன், மனுஷன் தந்த ஆசீர்வாதம் அவளுக்கு குறைவுபட்ட போது, அவளை விட்டு இல்லாமல் போன போது, துருத்தியில தண்ணீர் செலவழிந்த பின்பு அப்படின்னு வாசிக்கிறோம். கர்த்தர் அவளுக்குன்னு ஒரு சொந்தமான ஊற்றை என்ன செய்கிறாரு? ஏற்படுத்தி கொடுக்கிறார். நான் இப்படி யோசிக்கிறேன்.